இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையானதொரு பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. அன்பு நண்பர்களே, களத்திரகாரகன் கொடியவனா? இந்த தலைப்பு சற்று பயமாகவும் இருக்கிறது. ஆக அன்பு நண்பர்களே, ஒரு சில இந்த பதிவினை மிக நீளமாக விளக்க வேண்டும் என்று சொன்னால் நிறைய நேரமாகும். ஆதலால் ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் உதாரணப்படுத்தி இந்த பதிவினை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாக அனுபவத்திலும் சரி, ஜோதிட கிரந்தங்கள் குறிப்பிடுகிற ஒரு முறைப்பாடும் சரி, ஒரு சில விஷயங்களிலே ஒப்புமை இருக்கிறது. ஆனால் அனுபவ கருத்துக்கள் நிறைய நேரங்களிலே மாறுபடுகிறது. சரி, எப்படியோ பலன் என்கிற ஒரு தன்மை சரியாக அமைந்தால் போதும். அந்த பலனை கேட்கிற அன்பர்களுக்கு திருப்தி வந்தால் போதும். சரி, பதிவிற்குள்ளே செல்வோம். பொதுவாக களத்திரகாரகன் என்கிறவன் யார்? பொதுவாக சப்தரிசி நாடி சொல்கிற சூத்திரங்கள் நிறைய இருக்கிறது. அதிலே குறிப்பாக இந்த களத்திரகாரகத்துவம் என்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசும் பொழுது, ஆணுக்கு களத்திரகாரகன் சுக்கிரன், பெண்ணிற்கு களத்திரகாரகன் குரு என்கிறது. களத்திரகாரகன் சுக்கிரன் என்பதைத்தான் இன்றைய தேதி வரையிலே அனைவரும் ஒத்துக்கொண்டிருக்கிறோம், பின்பற்றியும் வருகிறோம். இந்த விதிமுறையைத்தான் ஆண் பெண் எந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் மனவாழ்வை பற்றி ஜோதிடர்கள் ஆராய்ச்சி செய்யும் பொழுது ஏழாம் பாவத்தையும் களத்திரகாரகனாகிய சுக்கிரனையும் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். இது தவறல்ல என்றாலும் அறிந்து கொள்ள வேண்டிய பேருண்மைகளை சிலர் அறியாத காரணத்தினால் இந்நிகழ்வு தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பல பெண்களினுடைய ஜாதகத்திலே ஒரு உதாரணம், களத்திரகாரகன் கொடியவனாவதற்கு ஒரு உதாரணம். பல பெண்களினுடைய ஜாதகத்திலே ஏழாம் பாவத்திலே குரு அமைய பெற்று இல்வாழ்வு பாதிக்கப்படுவது உறுதியாக தெரிகிறது. ஏன் மிகச் சுபர் குரு, அவர் அமர்ந்த ஏழாம் பாவம் ஏன் வீணாகிறது? ஆனால் நம்மவர்கள் பலர் காரண காரியத்தை அறியாமலேயே ஏழில் குரு, எனவே இந்த பெண்மணிக்கு வாழ்க்கையிலே பிரச்சனை சூழ்ந்தது என்று ஒரு அனுமானத்துடன் கூறி வருகிற ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். சப்தரிசி நாடியிலே குறிப்பிடுகிற ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பெண்களுக்கு களத்திரகாரகனாக குருவை கற்பிப்பதால் களத்திரகாரகனாகிய குரு களத்திரஸ்தானத்திலே இடம் பெறும் பொழுது காரகோ பாவனாஸ்தி ஏற்பட இடமளிக்கப்படுகிறது.
என்பதை நாம் உணர வேண்டும். நான் இந்த பேர் உண்மையை அறிவதற்கு முன் ஏழாம் இடம் தமோ ரஜஸ் தன்மை பெற்ற போகஸ்தானமாக விளங்குகிறது. அந்த இடத்திலே சாத்வீக கிரகமாகவும் ஆன்மீக கிரகமாகவும் விளங்கும் ஞான பீடாதிபதி குரு ஒவ்வாத தன்மையுடன் இடம்பெறுவதால் அப்பெண்மணியின் வாழ்வு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது என்று என்னுடைய அனுபவத்திலே கூறுகிறேன். ஆக அன்பு நண்பர்களே, களத்திரகாரகன் ஒரு சில நேரங்களிலே கொடியவனாக விளங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குருவை ஒரு உதாரணமாக சொன்னேன். ஆக மிக நீண்ட பதிவிலே நிறைய விஷயங்களை பேசுவோம். இந்த பதிவினை இதோடு முடித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான பதிவினை பதிய தூண்டிய ஒரு சில அன்பர்களுக்கு நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மிக்க நன்றி.